புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம நாட்டுக்குள்ளார மூடநம்பிக்கை அப்படின்ற விஷயம் வந்து நம்ம நாட்டை பாடாப்படுத்துதுங்க. எதுக்கு எடுத்தாலும் மூடநம்பிக்கை. இந்த மூடநம்பிக்கையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்ற கோணத்தில் அந்த நாடு நகர்ந்துகிட்டு இருக்குது. ஒரு வீடியோ போட்டுவிட்றேன் பாருங்க. சிலைக்கு காய்ச்சல் அடிக்குதான்னு பார்த்த கூட்டம் இவங்க தான். சிலைக்கு ஹார்ட் பீட் கேட்குதா அப்படின்னு பார்த்த கூட்டம் இவங்க தான். நாடு எங்கே போயிட்டு இருப்பாருங்க. அங்கே ராமர் கோவில் கட்டி ராமருக்கு ரெஸ்ட் டைம் கொடுக்குறாங்க. அவர் வந்து குழந்தை Ramar, sleeping time, rest time அப்படிலாம் கொடுக்குறாங்க. சிலைக்கு எதுக்குடா ரெஸ்ட் டைம் அப்படின்னு கேட்ட மாதிரி இருக்குது. ஒரு மதத்தை கிண்டல் பண்ணுறதுக்கு எல்லாரும் வந்துடுறீங்க, எங்கள் மதம்னா கிண்டல் பண்ணுறீங்க சும்மா அப்படின்னு ஒரு கூட்டம் வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுது. எங்க நாங்கள் கிண்டல் பண்ணலை, அங்கே இருக்கிறது ஒரு ஐடியல், ஒரு உயிரற்ற சிலை. அது உயிரில்லாத ஒரு சிலைக்கு எப்படியா ஒரு ஹார்ட் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கான வேலையை பார்ப்பீங்க? எப்படி ஹார்ட் பீட் செக் பண்ணுவீங்க? எப்படி நீங்கள் காய்ச்சல் அடிக்குதான்னு பார்ப்பீங்க? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிற என் பெயர் முருகன். ஏன்னா இதை சொல்லும்போது மறுபடியும் அழுத்தி திருத்தி சொல்லணுன்றீங்கன்னா, என் மதத்தை மட்டும் குறை சொல்கிற, வேற மதத்தை சொல்ல மாட்டியா அப்படின்னு ஒரு கூட்டம் வந்துடுது. இங்கே குறை சொல்கிறது பிரச்சனை இல்லை, மூட நம்பிக்கை அப்படின்ற இடத்த தான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு கூட்டம் வேப்ப மரத்துலேருந்து பால் வடியுது அப்படின்னு சொல்லிட்டு வதந்தியை கிளப்புது. இன்னொரு பக்கம் சாய்பாபா கண்ணை திறந்துட்டாரு வாங்க அப்படின்னு சொல்லிட்டுது. இன்னொரு பக்கம் பிள்ளையாரு பால் குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த அம்மனுக்கு என்ன செய்கிறாங்க, ஹார்ட் பீட் செக் பண்ணுறாங்க, காய்ச்சல் செக் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ராமருக்கு வேர்க்குதுன்றாங்க. அப்போ இவங்கெல்லாம் பரப்பி ஒரு சாமியை கொண்டு வந்து சேர்த்து அதை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, வதந்தியை கிளப்பி வியாபாரம் பண்ணுறாங்க கூட தெரிய மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் சாப்பிட்ட எச்சி இலையில உருண்டு பிறண்டா குழந்தை பிறக்குன்றாங்க. புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துருந்தா தான் குழந்தை பிறக்குன்னு தெரியாத பைத்தியக்கார பேர்லாம் அவனுக்கு இருக்கிறானுங்க. இந்த உலகத்தில் மூட நம்பிக்கை அப்படின்றது களையப்பட வேண்டிய ஒன்று. அது எல்லா மதத்திலையும் இருக்குது. அதுக்கு இஸ்லாம் மதம் விதிவிலக்கல்ல, கிறிஸ்தவ மதம் விதிவிலக்கல்ல, இந்து மதம் விதிவிலக்கல்ல. கிறிஸ்தவ மதத்தில் ஒரு சீடியை கொடுத்தா அதை பிடிச்சிக்கிட்டு பவர் பவர்னு கத்துறாங்க, ஆமான்னு மயங்கி விழுறான். இப்படி இப்படி கையை ஆட்டினோடனே நேராக அப்படிலாம் அந்நிய பாஷையை பேசுகிறேங்கிறாங்க. அப்புறம் அதை சாத்தான் வந்துட்டுங்கிறாங்க, கீழே விழுறாங்க. அதுவும் ஒரு விதமான மூட நம்பிக்கை தான். மனதை வசியப்படுத்தி என்ன செய்யறது, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்கள தன்னுடைய பேச்சாற்றலை வசியப்படுத்தி ஒருமுகப்படுத்தி அவர்களை என்ன செய்யறது, தன்னுடைய பாணியில் இழுத்து வேலையை பண்ணுறான். இது பேச்சாளர்களுக்குரிய திறமை. இந்த திறமையை என்ன செய்கிறான் ஒரு கூட்டம் தவறாக பயன்படுத்துது. இன்னொரு பக்கம் இஸ்லாம் மதத்தில் இப்படி ஒரு மூட நம்பிக்கை. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க மாட்டுச்சாணியை திங்கிறதும் கோமியத்தை குடிக்கிறதும் இவங்க வைக்க பொறுத்தாங்க முடியல. அப்போ எல்லா மதங்களிலும் மதங்கள் சரியாக இருந்தாலும் அந்த மதத்தை வச்சு வியாபாரம் பார்க்குற வியாபாரிகள் நடத்தக்கூடிய மூட நம்பிக்கை வியாபாரம் பெரிய வியாபாரமாக இருக்குது. பகுத்தறிவு அப்படின்றது ஒருத்தர் ஒரு மனுஷன் சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிடக்கூடாது. பகுத்தறிவுனா என்னன்னாக்க, இது இயற்கைக்கு ஒப்புமா, இது வாழ்க்கைக்கு ஒப்புமா, உண்மையிலேயே இப்படி ஒன்று நடந்திருக்குமா அப்படின்றத கொஞ்சம் போல யோசிக்கிறது. ஆனால் சிலை சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நம்பக்கூடாது. அந்த சிலைக்கு ஒரு சக்தி இருக்குது, ஒரு ஆன்மா இருக்குது, முன்னோர்கள் வழிபட்ட இடம், அது வந்து ஒரு குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டா சரி ரைட்டு தான் வழிபாடு பண்ணுதாங்க, சாமியை கும்பிடுதாங்க, சாமியை ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு விட்டு தூரம் வந்துடலாம். அதை விட்டுவிட்டு அந்த சிலைக்கு பால் ஊற்றினா குடிக்குதுன்னு சொல்கிறது, பாம்பு புத்துக்குள்ளே பால் ஊற்றினா குடிக்குதுன்னு சொல்கிறது, பிள்ளையார் பாலை குடிச்சிட்டாருன்னு சொல்கிறது, அதுவும் தப்பு தான். சீடியை கொடுத்தா உடனே பவர் இறங்குறாரு, இயேசுநாதர் சிலுவையிலேருந்து இறங்கி வந்துட்டாருங்க, தப்பு தான். இன்னும் சொல்லப்போனால் அவரே அவராக சிலுவையிலேருந்து காப்பாற்றிக்க முடியல, அவர் வந்து எங்கடா காப்பாற்ற போறாருன்னு கேட்டால் அடுத்து மத பிரச்சனையாக போயிடும். இங்கே யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நம்மளையெல்லாம் ஒரு நெறிப்படுத்துறது தான் மதங்கள் வந்து தவிர மதத்தை வச்சு வியாபாரம் பார்க்குற ஒரு கூட்டத்துக்கிட்ட இருந்து நாம் தப்பிக்க முடியாமல் இருக்கிறோம். இன்னும் நல்லா சொல்கிறேன் கேளுங்க, மத போதகர்களிடத்துல தான் பள்ளிக்கூடம் இருக்குது, வியாபாரம் பார்க்குறான். மத போதகர்களிடத்துல தான் காலேஜ் இருக்குது, வியாபாரம் பார்க்குறான். மதத்தை வச்சு மெடிக்கல் சயின்ஸ் மெடிக்கல் காலேஜ் வியாபாரம் நடக்குது, மதத்தை வச்சு பள்ளிக்கூட வியாபாரம் நடக்குது, மதத்தை வச்சு காலேஜ் வியாபாரம் நடக்குது. மத கூட்டங்களை நடத்தி அதனுடைய புத்தகங்களை வெளியிட்டு அதுக்கு ஒரு ஆன்மீக கூட்டங்களை திரட்டி அதுக்கு நுழைவு கட்டணம் போட்டு கோடிக்கணக்கான ரூபாய் வசூலாகுது. மத கட்டணங்கள் மத கூட்டங்களுக்கு நடத்துகிறவங்க இந்தியாவில் மட்டும் இல்லாமல் Canada, Australia, Russia, US, UK, சிங்கப்பூர்னு எல்லா நாடுகள்லையும் சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இது எல்லா மதங்களிலும் இருக்குது. அந்த மதங்களை வழிபடுற அப்பாவி பொதுமக்கள் அப்பாவியாவே கடைசி வரைக்கும் இருக்கிறான். அப்போ இதுக்கு என்னதான்ப்பா தீர்வுன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது. நீங்கள் யாரை வழிபடணுங்கிறத இன்னொருத்தன் சொல்லக்கூடாது. நீங்கள் யாரை வழிபடணும், எந்த மதத்தை வழிபடணும், எந்த கடவுளை வழிபடணும்னு இன்னொருத்தன் சொல்லி அது மூலமாக அதை நம்பி நீங்கள் பண்ணீங்கன்னா அது தவறு. உங்கள் அப்பாவோ உங்கள் தாத்தாவோ தாத்தாவோட தாத்தாவோ எதை வழிபட்டாங்கிற நீங்கள் தான் தேடணும். அப்படி தேடி போகும் பொழுது ஒரு பாயிண்ட் வந்து நிற்கும். அந்த இடத்தினுடைய பேர் குல தெய்வம் நிற்கும். அதை தேடி பிடிச்சிங்கன்னா அது போதும். உலகத்தில் இருக்கிற மாபெரும் மதங்கள் சொல்லக்கூடிய மதங்கள் எல்லாம் எல்லா இனத்தினுடைய குலதெய்வத்தை அழிச்சு தான் வந்திருக்குது. உலகத்தில் பல மொழிகள் இருக்குது, பல மக்கள் இருக்கிறாங்க, அவங்கவுங்க இயற்கையில் குலதெய்வத்தை வழிபட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களுடைய குலதெய்வங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு தான் மதங்கள் பரப்பப்பட்டது. இதுக்கு எந்த மதமும் விதிவிலக்கல்ல. கிறிஸ்தவ மதமும் இஸ்லாமிய மதமும் புத்த மதமும் சொல்லக்கூடிய எந்த மதமும் இதுக்கு விதிவிலக்கல்ல.
ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குடும்பம் சார்ந்த சமூகம், ஒரு குறிப்பிட்ட சாதி இருக்குன்னா அந்த சாதிக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு சாதி சமூகத்துக்கும் ஒரு குலதெய்வம் இருந்துச்சு. இருக்கக்கூடிய எல்லா குலதெய்வங்களும் அழிச்சாச்சு. இந்தியாவில் எப்படி பரப்பப்பட்டுச்சுன்னா, இவன் மேல் சாதி, இவன் இடைச்சாதி, இவன் தாழ்த்தப்பட்ட சாதி, இதனாலே நீங்களாம் மேலங்களை இருக்கிறீங்க, ஆகையால இந்த மதத்துக்கு வந்துருங்க, உங்களுக்கு அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி பரப்பப்பட்டுச்சு. பரப்பப்பட்டதற்கு பின்னால சர்ச்சு தனியா சாதி வாரியாக கட்டப்பட்டுச்சு. செத்த பிணத்தை புதைக்கிறதுக்கான கல்லறை தோட்டம் சாதி வாரியாக கட்டப்பட்டுச்சு. நீங்க இங்க வந்துருங்க, இஸ்லாத்துக்கு வந்துருங்க சொல்லப்பட்டுச்சு. வந்ததுக்கு பிறகா நாங்க வேற மொழி பேசுற இஸ்லாமியர்கள், நீங்க வேற மொழி பேசுற இஸ்லாமியர்கள், நாம எல்லாரும் ஏக இறைவனை வழிபட்டாலும் நாம வேறதான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதுக்கு உதாரணம் நவ் முஸ்லீம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. சிறுகதை புத்தகம் தான், ஒரு 100 பக்கத்துக்குள்ளதான் இருக்கும். தமிழ்நாட்டின் தென்காசி மாவட்டத்தில் நடந்த கொடுமையை தான் அந்த புத்தகம் சொல்லுது. விரும்பினால் படித்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்படி ஒவ்வொரு பகுதிகள்லையும் கூட நீங்கள் மதம் மாறினாலும் நீங்கள் எங்களவை இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. நிதர்சன உண்மையும் அதுதான். ரோஹிங்கியா முஸ்லீம்களை பங்களாதேஷ் முஸ்லீம் ஏற்றுக்கிறது இல்லை, ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ்களை அரபியர்கள் முஸ்லீம்ஸாக ஏற்றுக்கிறதே இல்லை, பாகிஸ்தானிகள் முஸ்லீமாக ஏற்றுக்கிறதே இல்லை, ரோஹிங்கியா முஸ்லீம்களை மலேசியர்கள் கண்டுக்கிறதே இல்லை, இந்தோனேசியர்கள் கண்டுக்கிறதே இல்லை. எல்லோரும் சொல்கிறாங்க நாங்கள் எல்லாரும் ஒரே இறைவனைத்தான் வழிபடுறோம். அப்போது இந்த மதத்துக்கு போனாலும் நீ வேற இனக்கூட்டத்தை சேர்ந்தவன், என் கடவுளை கும்பிடுற அப்படின்றான். இந்த மதத்துக்கு போனாலும் நீ வேற இனக்கூட்டத்தை சேர்ந்தவன், நீ ஒன்றும் போப்பாண்டவர்கள் ஆக முடியாது, நீ ஒன்றும் மேலெல்லாம் வந்துக்கிட முடியாது, நீ வந்து உன் வேலையை மட்டும் பாரு, என் சாமி நீ கும்பிடுற, அவ்வளோதான் சொல்கிறான். இந்த மதத்துக்கு போனால் அதே சொல்கிறான். அப்போ உன்னுடைய மதம்னு சொல்லி நீ எதை கும்பிட போற? திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலுக்கு போனால் மட்டும் உன்னை பக்கத்தில் வச்சுக்கிட போறானா? இல்லை நேர முருகனை கும்பிட்டா மட்டும் உன்னை பக்கத்தில் வச்சுக்கிட போறாங்களா? இல்லை இல்லையா? அப்போ நம்மளுடைய குலதெய்வம் எது அப்படின்ற தேடி போகும்போதா, உங்களுடைய முன்னோர் வழிபாடை தேடி போகும்போதா அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அது உங்கள் பிரச்சனை. உங்கள் தாத்தா எங்கேருந்து வந்தார், தாத்தாவோட தாத்தா எங்கேருந்து வந்தார், அவருடைய தாத்தா எங்கேருந்து வந்தார் கண்டுபிடிக்க வேண்டியது உங்கள் தேடல். நீங்கள் யார், உங்கள் வம்சாவளி என்ன, உங்கள் டிஎன்ஏ என்ன, எங்கிருந்து வந்தீங்கன்னு தெரிய வேண்டியது உங்கள் பிரச்சனை. இங்கிருக்கிற பார்ப்பனியர்கள், பிராமணர்கள் சொல்லக்கூடிய யூத இஸ்ரேலியர்கள் தங்களை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்களா இல்லையா? தாங்க அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் தான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கானா இல்லையா? கரெக்டா? இங்கே தமிழ் பேசுவான், அங்கே கன்னடம் பேசுவோம், அங்கே மலையாளம் பேசுவோம், வேற வேற நாடுகளில் வேற வேற மொழி கூட்டங்கள் இருந்தால் அங்கே வேற ஒரு மொழி பேசுவோம். ஆனால் எங்களுடைய பூர்வீகம் இஸ்ரேலிய யூத குடும்பம்னு கரெக்டாக சொல்கிறாங்களா இல்லையா? அந்த புரிதல் உங்களுக்கே வர மாட்டேங்குது. சரி, இப்போ மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கையை சொல்ல வந்து மதங்களே தப்புன்னு சொல்றியாப்பான்னு சொன்னா, மதத்தில் இருக்கிற மூட நம்பிக்கை வியாபாரத்திற்காக உருவாக்கப்பட்டது. ஜக்கி வாசுதேவ் ரொம்ப நல்ல மனுஷன் ஏன் பரப்பப்படுது? அது ஒரு வியாபாரம் இருக்குது. நித்யானந்தா நல்ல மனுஷன் ஏன் பரப்பப்படுது? அதுக்கு பின்னாடி ஒரு வியாபாரம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு கடவுளையும் எடுங்க, கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் எடுங்க, காலேஜ் இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, யூனிவர்சிட்டி இருக்குது. அமிர்தாமா யூனிவர்சிட்டி, காலேஜ், ஸ்கூலு கட்டுறாங்களா இல்லையா? சாய்பாபா யூனிவர்சிட்டி, ஸ்கூலு, காலேஜ் கட்டுறாங்களா இல்லையா? மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயிலுக்கு காலேஜ், ஸ்கூலு, பாலிடெக்னிக் கட்டுறாங்களா இல்லையா? துட்டு எங்கிருந்து போகுது, எங்கே வருது?
வந்த துட்டு எங்கே போகுது? பணம் எங்கே போகுது? உங்களை என்ன முட்டாளாக்கி வியாபாரப்படுத்தப்படுது. திருப்பதி கோயிலுக்கு போனால் தான் திருப்பம்னு வருது. யாருக்கு திருப்பம்? ராஜபக்சேவும் திருப்பதி போகிறான், நீயும் திருப்பதி போகிற. அவன் என்னோட குலதெய்வம் கோயிலுங்கிறான், நீங்களும் என்னுடைய சாமிங்கிறீங்க. அப்போ நீங்களாம் ஒன்றா? கொன்னவன் ராஜபக்சே திருப்பதி வெங்கடாச்சலபதி என் குலதெய்வங்கிறான், நீங்கள் திருப்பதி போனால் திருப்பங்கிறீங்க. எப்படிப்பட்ட முட்டாளா நீங்கள் இருக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ தேடுங்க, மூட நம்பிக்கைக்கு பின்னால் ஒரு வியாபாரம் இருக்குது. அவன் சாமி அவன் எப்படி வேணால் வியாபாரப்படுத்திட்டு போகட்டும், உங்கள் சாமி என்னங்கிற நீங்கள் தேடுங்க. நம்ம சாமி ரோட்டோரத்தில் கருப்பசாமியாக இருக்கும், சுடலமாடனா இருக்கும், பத்திரகாளியாக இருக்கும், மாரியம்மனாக இருக்கும், எங்கிட்ட ஒரு ஓரத்தில் சின்னதாக ஒரு பிடிமண் பிடிச்சி இருக்கும். அதை கட்டி மேம்படுத்தி கொண்டு வாங்க, அதுலேயே வழிபடுங்க. கழுத அதை மூட நம்பிக்கைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, உங்கள் தாத்தாவோட தாத்தா என்ன வழிபட்டாரோ அதுவே வழிபட்டு போங்கங்கிறதா என்னோட நிலைப்பாடாக இருக்குது. வெள்ளைக்காரன் கொண்டு வந்து திணிச்சான், கிறிஸ்தவ மதம் உருவாச்சு. அந்த கிறிஸ்தவ மதம் உலகத்தின் பல நாடுகளில் போரை நடத்திருக்கு. அவன் தான் போரை நடத்துவான், அவன் தான் செஞ்சிலுவை சங்கமும் கூட, அவன் தான் ஆயுதத்தையும் கொடுப்பான், அவன் தான் போரும் நடத்துவான், அவன் தான் காயத்துக்கு மருந்தும் போடுவான். 10 பேரை அனுப்பி விட்டுறது, நீ 2 பேர் போர் போடுன்னு சொல்றது, 2 பேரை மருந்து கொடுன்னு சொல்றது, 2 பேரை உணவு கொடுன்னு சொல்றது, 2 பேரை மத பிரசங்கம் பண்ணுன்னு சொல்றது, 2 பேரை மறுபடியும் போராட்டத்தை தூண்டி கொடுக்கிறது. அடுத்த வாட்டியும் போர் நடந்துகிட்டே இருந்தால் தான் ஆயுதம் விற்கும், ஆயுதம் விற்றா தான் காயத்துக்கு மருந்து கொடுக்க முடியும், காயத்துக்கு மருந்து கொடுத்தா தான் மதத்தை பரப்ப முடியும், மதத்தை பரப்புனா தான் நமக்கு மறுபடியும் அடிமையாக வாட்டிகன் சிட்டிக்கு பணம் போகும். சரி, இதெல்லாமே ஒரு பிஸ்னஸ் பிளான். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வர்த்தக அரசியல் புரிஞ்சுக்கிடுங்க. கிறிஸ்தவ மதம் உலகத்தில் பல குலதெய்வங்களை அழிச்சிருச்சு. இதை சொல்லும் பொழுது இங்கிருக்கிற கிறிஸ்தவர்கள் நேரே போப்பாண்டவருக்கு பேசுறது போல நினைப்பாங்க, நேராக இஸ்ரேலிருந்து வந்த யூதர் கூட்டத்தில் வந்த மாதிரியே சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வாக்கு அரசியலுக்காக, தேர்தலுக்காக பேசுகிற எவனும் பேச மாட்டான். அப்புறம் உங்க விருப்பம், நான் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டேன், அதனால என்னுடைய இது நான் அவங்க சொல்றதெல்லாம் அப்படியே நம்புறேன் அப்படின்னா நம்பிக்கிடுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்டெப்த்தாக போய் பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற பைபிளும் உங்ககிட்ட தமிழ் மொழியில் எழுதியிருக்கிற பைபிளும் பக்கத்து மாநிலமாக இருக்கிற கேரளாவில் எழுதியிருக்கிற பைபிளும் ஒன்றும் இல்லை. இதில் இருக்கிற அர்த்தங்களும் அதில் இருக்கிற அர்த்தங்களும் ஒன்றும் இல்லை. பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற கர்நாடகாவில், ஆந்திராவில், பீகாரில், ஒரிசாவில் இருக்கிற பைபிளில் இருக்கக்கூடிய அர்த்தமும் நீங்கள் வச்சிருக்கிற இதே தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பைபிளுடைய அர்த்தமும் ஒன்று அல்ல. இது எபிரேயு மொழியிலிருந்து கிரேக்க மொழியிலிருந்து மொழிபெயர்த்து எழுதப்பட்டது. அந்தந்த மாநில மக்களுக்காக அந்தந்த மொழி பேசும் கூட்டங்களுக்கு தக்கன வார்த்தைகளை போட்டு எழுதப்பட்டது. அதுல இருக்கிற வார்த்தை 100% உண்மையிலேயே ஜீசஸ் சொன்னது கிடையாது. ஜீசஸ் இறந்து பல வருடத்துக்கு பிறகுதான் அந்த பைபிளை எழுதப்படுது. இதுக்கப்புறம் உங்க விருப்பம். சரி, கிறிஸ்தவ மதம் அதிகமாக தாக்கி பேசுகிற மாதிரி தெரியுதோ? சில நேரங்களில் உண்மை கசக்கத்தான் செய்யும். கசந்ததுன்னா அது உங்கள் பிரச்சனை. நன்றி.
இங்கே எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களால் வெறும் 10 ரூபாயில உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? முடியும். அதுவும் எங்களோட நாம் மீடியான்ற வெப்சைட்டில் உங்களோட பிஸ்னஸை வெறும் 10 ரூபாயில ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.